நீ நல்லா விடை சொல்ற பிள்ளையாச்சே, எனக்கு நினைவு இருக்கிறது. மூன்றும் கண்டுபிடிப்பாய் என எதிர்பார்க்கிறேன். முதல் வாய்ப்பு.
நுங்கு.
நுங்கு. பத்து மதிப்பெண்கள். அப்ப என்னுடைய கணிப்பு சரிதான் இல்ல? நீ கெட்டிக்காரி தான். இரண்டாவது சொல்லுக்கு போகலாமா?
ஓடம்.
ஓடம்.
ஓட்டு.
ஓட்டு. ஓட்டு என்பது தமிழ் சொல் அல்ல, அது விஓடிஇ ஓட் இங்கிலீஷ்ல. அப்ப தமிழ்ல அதுக்கு என்ன சொல்லுவாங்க தேர்தல் சமயத்தில்?
வாக்கு.
ஆ, இனிமே அது பேரு என்ன? ஓட்டு இல்லை, அது பேரு வாக்குங்கிறது ஒரு உறுதி கொடுக்கிறது, உத்தரவாதம் கொடுக்கிறது தானே.
வாக்கு.
சரி, அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்க கண்டுபிடித்திருக்க வேண்டிய சொல் ஓணான். சரி, இறுதி சொல்
தொடர்.
தொடர். தொலைக்காட்சி கற்று தந்த ஒரு சொல்
தொட்டி.
தொட்டி. எட்டு மதிப்பெண்கள். ஸோ நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்க இல்லையா?